எஸ், நம்ம isainyani ilaiyaraja அவர்கள். எஸ், கடந்த வாரம் திங்கட்கிழமை அவர் தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. அவருக்கு வாழ்த்து சொல்ற அளவுக்கு நமக்கு வயசு கிடையாது. அவர் வாழ்ற காலத்துல அவருடைய இசையை கேட்டு ரசிக்கிற மாதிரி நம்மளும் கூட வாழ்றோம் அப்படின்றதே நம்ம பண்ண பெரிய பாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு ட்ரிபியூட் பண்ற விதமா இன்னைக்கு நம்ம மேக்ஸ் மைக்ல அவருடைய பாடல்கள் தான் பார்க்க போறோம். அவர் ஒரு ஆகச்சிறந்த பாடகர் அப்படின்றது நம்மள ஒரு சிலருக்கு தெரியும். அவர் ஒரு ஆகச்சிறந்த பாடல் ஆசிரியர் அப்படின்றது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. ஸோ எஸ், isainyani ilaiyaraja பாடல்கள் பார்க்க போறோம். Welcome to my show Max Mic. அவருடைய கான்சர்ட்டுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் அந்த கான்சர்ட்ல முதல்ல இசையமைக்கிறது இந்த பாட்டு தான். இந்த பாட்டோட தான் அவருடைய கான்சர்ட்டே ஆரம்பிப்பாரு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாட்டு. இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த பாட்டு உருவான விதத்தை சொல்றேன், அதுவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த படம் ஒரு டிவோஷனல் மூவி. அதுக்கு ஒரு சாங் கம்போஸ் பண்றாங்க. வாலி ஐயா வந்து வரிகள்லாம் எழுதிடுறாரு. அந்த வரிகளை படிக்கும் போதே ilaiyaraaja அவருடைய மனசுக்குள்ள சம்திங் ஏதோ ஒரு வைப்ரேஷன் ஒன்று. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு kj yesudas இருக்காரு இல்லையா, அவர் தான் அந்த பாட்டை பாடணும் அப்படின்றத டிசைட் பண்ணிட்டாங்க. அவர் வந்துட்டு இருக்காரு. ஆனா அவர் வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. சரி ஓகே, ரஃப் ட்ராக்கை நம்ம பாடி வச்சிடலாம், yesudas வந்தாருன்னா அவர் கேட்டுட்டு அப்படியே பாடிடுவார் அப்படின்றதுனால ilaiyaraaja அவர்கள் அதனுடைய ரஃப் ட்ராக்கை பாடுறாரு. ஆனால் நார்மலா பாடல, அது ஒரு டிவோஷனல் சாங்கு. அவர் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி அப்படின்றதுனால அந்த பாடல் வரிகளை மொத்தமா உள்வாங்கிக்கிட்டு ரொம்ப ரசிச்சு ஃபீல் பண்ணி அந்த பாட்டை பாடுறாரு. ஒரு ரஃப் ட்ராக் ரெடி ஆயிடுச்சு. yesudas அறக்க பறக்க உள்ள வராரு. சாரி ராஜா, கொஞ்சம் இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோன் அவர்கிட்ட கொடுத்துட்டு பாட்டை கேட்டுருங்க, அது எப்படி பாடணும் என்ன ஏதுன்றதெல்லாம் நீங்களே கரெக்ட் பண்ணிக்கோங்க, அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ yesudas இப்போ ஸ்டுடியோக்குள்ள போறாரு, ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டுறாரு. அப்படியே பாடல் ஒலிக்க ஆரம்பிக்குது. ஜனனி ஜனனி அப்படின்னு அந்த ilaiyarajaவுடைய கரகர வாய்ஸ்ல yesudas ஃபுல் பாட்டையும் கேட்டுட்டு வெளில வரும்போது மனுஷன் கண்ணெல்லாம் கலங்கி வந்தாராமா. இந்த பாட்டுக்கு உங்க குரல் தான் கிட்டத்தட்ட ஒரு ஆன்மாவே கொடுத்துருக்கு, என்ன மாதிரியா அதை பாட்டை பாடியிருக்கீங்க, கண்டிப்பா இந்த பாட்டை வேற யாரும் பாடக்கூடாது, இந்த பாட்டை நீங்க தான் பாடணும், நீங்க பாடினது தான் படத்துல வரணும், அதுதான் வந்து ஆத்மார்த்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் ராஜாவும் எவ்வளவோ சொல்லியிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒரு வருஷன் பாடி வச்சிரு, நான் பாடவே இல்லை, தயவு செஞ்சு யாரையும் கூப்பிட்டு பாடவும் வைக்காதீங்க, இந்த பாட்டை நீங்க தான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசருக்கு டேரக்டருக்கு எல்லாருக்குமே அது கன்வின்சிங்கா இருக்கும். அந்த பாட்டை படத்துல அப்படியே வச்சுட்டாங்க. அதுதான் காலத்துக்கும் நின்ற thai mugambigai திரைப்படத்துல வரக்கூடிய ஜனனி ஜனனி பாட்டா மாறிடுச்சு. அது அவருடைய குரல்ல கேட்கறதுக்கு இப்பவுமே அவ்வளவு சோல்ஃபுல்லா இருக்கும். isainyani ilaiyaraja அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த பாடகர், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு சிறந்த பாடலாசிரியர் அப்படின்றது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல், அவர் முதல் முறையா எழுதின பாடல், idhaya kovil திரைப்படத்துல வரக்கூடிய idhayam oru kovil அதில் உதயம் ஒரு பாடல் அப்படின்ற அந்த பாட்டு. isainyani ilaiyaraja அவர்கள் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி நமக்கு தெரியும். அவர் பாடல் எப்போதுமே பாடுறாரு எழுதுறாரு அப்படின்னா பெரும்பாலும் அந்த பாட்டை கவனிச்சு பாருங்க, ஒண்ணு அம்மா பாட்டா இருக்கும், இல்ல சோக பாட்டா இருக்கும், இல்ல பெரும்பாலும் அது ஒரு டிவோஷனல் சாங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்த லவ் டூயட்ஸ் இதெல்லாம் ரொம்ப ரேரா தான் இருக்கும். அதுவும் இந்த idhayam oru kovil பாட்டு இருக்கு இல்லையா, நீங்க படத்துல அந்த பாட்டை பார்க்கும்போது இது ஒரு காதல் பாடல், காதலன் காதலி நினைச்சு உருகி பாடுறான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப அந்த பாட்டை போட்டு அப்படியே அந்த வரிகள்லாம் பொறுமையா கேட்டு பாருங்க, அது ஒரு சிறந்த பக்தன் தனக்கு இப்படி ஒரு இசையை கொடுத்ததுக்கு கடவுளுக்கு அந்த இசையையே அஞ்சலியா செலுத்துற வகையில தான் பாடல் வரிகளை ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு ilaiyaraja. நல்லா கவனிச்சு பாருங்க.
idhayam oru kovil, அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவி நீ, இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். நீ எனக்கு கொடுத்த இசையை அப்படியே மலர் மாலையா மாத்தி அதையே உனக்கு கொடுத்து நான் வந்து அஞ்சலி செலுத்துறேன், உன்னை டெய்லி டெய்லி வணங்குறேன் அப்படின்றத ilaiyaraja ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவி பேர் ஜீவா அப்படின்றதுனால அந்த ஜீவன் அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ற வகையில பாட்டுல ஒரு சில இடத்துல அதுவுமே வரும். ஸோ இப்படி அந்த பாட்டுல தன்னுடைய ஆன்மாவை அப்படியே கொட்டி அந்த பாட்டை எழுதி spb வெர்ஷன் ஒன்று இருக்கும் அண்ட் ilaiyaraja ஒன்று வெர்ஷன் ஒன்று இருக்கும். ரெண்டுமே மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். உதவி இயக்குனராக இருந்து இயக்குனராக மாறிய pandiarajan அவர்கள் கன்னிராசி அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்றாரு. ilaiyaraja மியூசிக் பாடல்கள்லாம் ஹிட்டு. அடுத்ததா ஒரு படத்தை டைரக்ட் பண்றதுக்கு எழுத ஆரம்பிக்கிறாரு. எழுதி முடிச்சோடனே தேடி போய் நின்னது ஆர்டிஸ்ட் கிட்டேயோ அல்லது மற்ற டெக்னீஷியன்ஸ் கிட்டேயோ கிடையாது, ilaiyaraja ஸ்டுடியோல. சார் நான் அடுத்த படம் எழுதிடு சார், அடுத்த படம் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ilaiyaraja அவர்கள் அப்போ பீக்ல இருக்காரு. ஒரே நாள்ல பத்து பதினஞ்சு படங்கள் அவருடைய ஸ்டுடியோல ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி pandiarajan அவ்வளோ அன்பா பிடிவாதமா கேட்டதுனால அந்த படத்துக்கான ரீ ரெக்கார்டிங் ஒர்க்கு சாங்ஸ் இதெல்லாம் முடிச்சு கொடுத்துறாரு. படம் கிட்டத்தட்ட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ரிலீஸ் ஆக போறதுக்கு ரெண்டு மூணு வாரம் தான் இருக்கு. pandiarajan உக்கு சடனா ஒரு ஆசை, ilaiyarajaவுடைய பாட்டுல நம்ம ஆடி ஒரு இன்ட்ரோ சாங் ஒன்று வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி படத்துல அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பேஸும் இருக்கு. ஸோ நம்மளுடைய அறிமுகத்தை ஒரு பாட்டோட வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி pandiarajan உக்கு ஒரு ஆசை வரவும் கூட இருக்கிற அசிஸ்டன்ஸ் கிட்டலாம் சொல்லியிருக்காரு, சார் சூப்பரா இருக்கு சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லவும் அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி ilaiyaraja ஸ்டுடியோ ஓடி வந்து சார் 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 எனக்கு இப்படி சுச்சுவேஷன் இருக்கு சார், ஒரு பாட்டு வேணும் சார் அப்படிங்கும்போது நான் பயங்கர பிஸியாக இருக்கேன், நீ கேட்டேன்னா உனக்கு பாட்டும் மியூசிக்கும் பண்ணி கொடுத்தேன், இப்போ திடீர்னு வந்து ஒரு புது பாட்டு கேட்டால் நான் எங்கே போகிறது அப்படிங்கவும் சார் சார் எப்படியாவது பண்ணி கொடுங்க சார், ரிலீஸ் டேட் வேற நெருங்கிடுச்சு சார் அப்படின்னு சொல்லும்போது ilaiyaraja ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஒரு டியூனை போட்டு அதுக்கு பாடல் வரிகளை எழுதுனதுக்கு அப்புறமா அந்த பாட்டை வேற சிங்கர்ஸை கூப்பிட்டு பாட வைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் அவரே பாடி கொடுக்குறாரு. pandiarajan அதை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கொண்டு வந்து ஒரு சின்ன ஸ்டுடியோவில் லைட்டிங்லாம் செட் பண்ணி சின்ன ஸ்மோக்கிங் எஃபெக்ட்லாம் போட்டு ஒரு பேக்ரவுண்ட் டான்சர்ஸ்லாம் வச்சு அவரே ஆடி அந்த பாட்டு தான் kaadhal kasakudhaiya. So Ilaiyaraaja அவர்கள் பாடலாசிரியர்னு சொன்னேன் இல்லையா, idhayam oru kovil அப்படின்ற மாதிரி ரொம்ப மனதை வருடுற மாதிரியான மெலடி பாடல்களை எழுதிட்டு இருந்த அவருக்கு பெப்பியான ஒரு ட்ராக் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த பாட்டு தான் nayagan திரைப்படத்துல வரக்கூடிய nila adhu vanathu mele அப்படின்ற அந்த பாட்டு. மணிரத்னம் படத்தோட சுச்சுவேஷனை சொல்றாரு. ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன். அந்த கடத்தல் பொருள் எல்லாம் சேவ் பண்றதுக்காக நாயக்கர் வந்து அந்த தோணியில வந்துகிட்டே இருக்காரு. ஜனகராஜ் அங்க இருக்காரு. ஒரு ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்களை ஹையர் பண்ணி அந்த போட்ல சும்மா அந்த சுச்சுவேஷன் லேசாகிறதுக்காக ஆட விட போறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்ன இருக்க போகுது, நடுக்கடல், அதுல போட்டு, சீரியஸான சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது சுத்தி முத்தி பார்த்தா என்ன தெரியும், வானம் தெரியும், கடல் தெரியும், அதுல நிலா தெரியும். சரி ஓகே இதை வச்சே ஒன்று எழுதலாம் அப்படின்னு சொல்லி ilaiyaraja அவர்கள் ரொம்ப ஜாலியா கேஷுவலா எழுதின வரிகள் தான் அந்த nila adhu vanathu mele. மற்ற பாடல்கள் எல்லாத்தையும் விட அந்த பாடல் மனதுக்கு ரொம்ப நெருக்கமானதுக்கு காரணம் என்னன்னா அந்த லேசான வரிகளும் ilaiyarajaவுடைய அந்த பெப்பியான வாய்ஸும் தான். நடிகர் nassar அவர்கள் முதல் முறையாக ஒரு திரைப்படத்தை டைரக்ட் பண்றாரு. அந்த திரைப்படத்துக்கு isainyani ilaiyaraja தான் மியூசிக். nassarக்கு என்ன இருந்தாலும் ராஜா நம்ம படத்துக்கு மியூசிக் பண்ண ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் அப்படின்றதுனால ஒரு சின்ன தயக்கம் பணிவு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்படி போயிட்டு படத்தோட சுச்சுவேஷனை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படி சுச்சுவேஷன் சொல்லும்போது ராஜா அவர்கள் டியூனை கம்போஸ் பண்ணி nassarக்கு போட்டு காட்டுறாரு. அந்த பாட்டு தான் தான தந்த தான தந்த தனனா அப்படின்ற அந்த பாட்டு. nassarக்கு அந்த பாட்டை கேட்கும்போது சின்னதா ஒரு இது என்னது நல்லா இருக்குமா பாட்டு, என்னது இது இப்படி இருக்கே. ஆனால் ராஜா சார் கிட்ட ஒன்றும் சொல்லவும் முடியாது, ஏன்னா ராஜா சார் டக்குன்னு கோவப்பட்டுருவாரு. இன்னொன்று அவருக்கு சொல்ற அளவுக்கு நமக்கு அவ்வளோ இசையில பெருசாக ஞானமும் கிடையாது அப்படின்றதுனால நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா லிரிசிஸ்ட்டை கூப்பிட்டு பாடல் வரிகள்லாம் எழுதி அந்த பாட்டை Ilaiyaraaja வும் ஜானகி அம்மாவும் சேர்ந்து பாடினதுக்கு அப்புறமா அந்த பாட்டை ஹெட்ஃபோன்ல போட்டு nassar கேட்கிறாரு. யோசிச்சுக்கிட்டே தான் கேட்கிறாரு, நல்லா இல்லைன்றதை விட்டு எப்படி சொல்றது அப்படின்ட்டு. ஆனா பாடல் வரிகளோட அதுவும் இசைஞானி Ilaiyaraaja வுடைய குரலோட சேர்த்து கேட்கும்போது அவருக்கு கண்ணெல்லாம் கலங்கி போச்சாமா. அப்பவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பாட்டு காலத்துக்கும் நிக்க போற ஒரு பாட்டா மாறப்போகுது அப்படின்றது. சினிமாவில் ப்ரொடியூசரா இருந்து பல பெரிய ஹீரோக்களோட படங்களை தயாரிச்ச ராஜ்கிரண் அவர்கள் என் ராசாவின் மனசிலே அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாறாரு. isainyani ilaiyaraja அவர்கள் தான் மியூசிக். அந்த படத்துல ஒரு பாட்டு குயில் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வர்ணலதா தான் ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. அது வரைக்கும் குழந்தை நட்சத்திரமா கலக்கிட்டு இருந்த மீனா அவர்களுக்கும் அந்த டீனேஜ்ல அதுதான் ஹீரோயினா முதல் திரைப்படம் அப்படின்றதுனால அவங்களுக்கான அந்த முதல் பாட்டு அப்படின்றதுனாலே ரொம்ப மெனக்கெடுறாங்க. Ilaiyaraaja அவர்களே அந்த பாட்டை எழுதுறாரு. எப்பவுமே அவர் வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ப்ரொஃபஷனலான பர்சன் அப்படின்னு நினைச்சுப்போம். ஆனா அவருக்குள்ளேயும் ஒரு ஜாலியான கேலியான கேரக்டர் உண்டு. அது முக்கியமா இந்த பாட்டுல கவனிங்க. இந்த பாட்டுல வரக்கூடிய ஒரு லைன், குயிலே நீ போ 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 இனி நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வர்ணலதா வாய்ஸ்ல வர மாதிரி. இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல சின்ன குயில் சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர் வந்து பயங்கரமா கலக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்வர்ணலதா வரும்போது இனிமே ஸ்வர்ணலதா தான்ப்பா, சித்ராலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில ஒரு கான்ட்ரவர்சி போகுது. அந்த கான்ட்ரவர்சியை லைட்டா அந்த பாட்டுல வச்சு கலாய்ச்சி விடுற மாதிரி தான் ஸ்வர்ணலதா வாய்ஸ்ல வர மாதிரி குயிலே நீ போ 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 இனி நான் தானேன்னு ஸ்வர்ணலதாவே பாடுற மாதிரி ilaiyaraaja அதை பண்ணியிருப்பாரு. இப்போ அந்த பாட்டை கேட்டீங்கன்னா அட என்ன நக்கலா அந்த பாட்டை எழுதியிருக்காரு பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு அழகான காதல் பாடல். இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், ஏ ஆர் ரஹ்மான் அப்படி ஒரு காம்போல போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள ஒரு ஆசை, நம்ம யாருடைய இசையை கேட்டு வளர்ந்தோமோ அவர் கூட ஒரு படமாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி அவர் இசைஞானி ilaiyaraja கூட சேர்ந்து பண்ண திரைப்படம் தான் நீதானே என் பொன் வசந்தம் அப்படின்ற திரைப்படம். isainyani ilaiyaraja அந்த படத்தை கமிட் பண்ணும்போது ஒரே ஒரு ரூல் மட்டும் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு இந்த படத்துல நா முத்துக்குமார் தான் எல்லா பாட்டையுமே எழுதணும் அப்படின்னு சொல்லி. அது வரைக்கும் தாமரை அவர்களை மட்டுமே தன்னுடைய படங்கள்ல பயன்படுத்தி வந்த கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு இந்த பக்கம் ilaiyaraja படத்துக்குள்ள வந்துட்டார் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரிய அதிர்ச்சி. அப்படிங்கும்போது நா முத்துக்குமார் தானே, அவரே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரே எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் ilaiyaraja அவர்கள் நா முத்துக்குமார் இந்த படத்துல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னார்னா, பர்சனலா நா முத்துக்குமார், மறைந்த நா முத்துக்குமார் இருக்கார் இல்லையா பாடலாசிரியர், அவருடைய பாடல் வரிகளுக்கு ilaiyaraja ஒரு தீவிர ரசிகராமா. இது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். ஸோ அவர் அந்த படத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி கௌதம் மேனன் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராஜா சார் உங்க வாய்ஸ்ல எனக்கு படத்துல ஒரு பாட்டாவது இருக்கணும் சார் அப்படின்னு கேட்கவும் அதுக்காகவே பண்ண பாட்டு தான் வானமெல்ல கீழிறங்கி அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ ilaiyaraja அவருடைய வாய்ஸ்ல அந்த பாட்டு போய்கிட்டே இருக்க வருண் நித்யான் படத்தினுடைய அந்த மெயின் கேரக்டர்ஸ்னுடைய அந்த வாழ்க்கை சுழல் அப்படியே போய்கிட்டே இருக்கும் ரொம்ப அழகா. எல்லா இயக்குநர்களுக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அந்த பக்கம் விஜய் கூட எல்லாரும் கூட ஒரு படம் பண்ணணும்னு ஆசை இருக்கும்ல. அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்ல சொல்லணும் அப்படின்னா isainyani ilaiyaraja அவர்கள் கூட ஒரு படமாவது பண்ணிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஒரு ஆசை வெற்றிமாறனுக்குள்ளும் இருக்க அவருக்கு ஆப்டான ஒரு கதை ஒன்று மாட்டுது. அதுதான் விடுதலை அப்படின்ற திரைப்படம். அந்த படத்தினுடைய கதையெல்லாம் சொல்லி அவர் ஓகே பண்ணிட்டாரு. ilaiyaraja அவர்கள் இந்த படத்துக்கான கம்போசிங் அப்போ அவராகவே வந்து இந்த பாட்டை நானே எழுதிட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வெற்றிமாறனுக்கு ஒரே ஷாக்கிங், ஐயா நீங்க பாட்டு எழுதி நீங்களே பாடுறீங்கன்னா அதை விட எனக்கு வேற என்ன வேணும், தாராளமா பண்ணுங்க, எனக்கு அந்த பாட்டு படத்துல ஆப்டா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லவும் ilaiyaraaja அவர்கள் அவரே கேட்டு வாங்கி எழுதி பாடின அந்த பாட்டு தான் வழிநெடுக காட்டுமல்லி அப்படின்ற பாட்டு. isainyani ilaiyaraja அவர்கள் அவரே சொந்தமா எழுதிய பாடல் வரிகளோட அவரே சொந்த குரல்ல பாடின அந்த ரேர் கலெக்ஷன் ஆஃப் பெஸ்ட் சாங்ஸை இன்னைக்கு நம்ம ஷோல கேட்டு அவருடைய பர்த்டேவை அப்படியே அவருடைய இசையிலே கேட்டு என் கூட சேர்ந்து நீங்களும் வைப் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஒன்ஸ் அகைன் அவருக்கு வாழ்த்து சொல்றதை தாண்டி அவர் வாழ்ற காலத்துல நம்ம வாழ்றோம் அப்படின்றதே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு மறுபடியும் அடுத்த வாரம் இதே மாதிரி ஃபேண்டாஸ்டிக் சாங்ஸ் ஆஃப் பிளேலிஸ்டோட இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் signing off from Max Mic with me, நான் உங்கள் ரஃபீக்.